சிட்டியின் மிகப்பெரிய பிசினஸ்மேன் ஏன் அவனை பார்க்க வருகிறார் அவனின் அந்த தோற்றத்தை பார்த்து ஏன் அதிர்ச்சி அடைகிறார் பயபக்தியுடன் அழைத்து செல்லும் ரகசியம் என்ன நகரத்தின் மிகப்பெரிய தொழிலதிபர் சேரி பகுதியை சேர்ந்த ஒரு அனாதைக்கு தன் குடும்பத்தின் எதிர்ப்பையும் மீறி தான் உயிரையே வைத்திருக்கும் முறை மகளை ஏன் திருமணம் செய்து வைத்தார் அந்த ஏழையின் உண்மை பின்புலம் தெரிந்த ஊரில் உள்ள பணக்காரர்கள் எல்லாம் ஏன் அவனை பார்த்ததும் பயந்து நடுங்குகிறார்கள் கிளம்புறோம் சார் கிளம்புறோம் எவ்வளோண்ணா ஒரு மூணு மூணு மல்லிப்பூ கொடுக்குமா உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு பதில் பேசாம நான் கடல விழுந்து சேர்த்து போயிருக்கலாம் என் ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்காரங்கெல்லாம் ஐஃபோன் வாங்கி தராங்க டைமண்ட் ரிங் வாங்கி தராங்க ஆனா நீ கேவலம் பத்து ரூபாய்க்கு மல்லிப்பூ வாங்கிட்டு வந்திருக்க உன்னை என் புருஷன சொல்லிக்கிறதுக்கு நான் பேசாம தூக்கல தோங்களா சந்தனா தனது அப்பாவின் வார்த்தைகளை ஏற்று ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள் ஆனால் ஹரிஷ் ஒரு தொழிலதிபர் இல்லை என்பதும் அவன் ஒரு சேரியில் பிறந்து வளர்ந்தவன் என்பதும் அவன் ஒரு ஏழை என்பதும் தெரிந்து அதிர்ச்சியில் உறைந்து போனாள் அதனால் சந்தனா ஒரு நிபந்தனை விதித்தாள் ஹரிஷ் தனது கணவன் என்பதை வெளியே வேறு யாருக்கும் சொல்ல கூடாது என்று ஹரிஷ் உண்மையில் அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரனை போலவே வாழ்ந்து வந்தான் வீட்டில் உள்ள அனைவரும் ஹரிஷை எப்பொழுதும் மரியாதையின்றியே நடத்தினர் அவன் மீது அனைவரும் தங்களது அதிகாரத்தை காட்டினர் அவனுக்கு ஒரு நல்ல உணவோ வீட்டுக்குள் வாழ நல்ல இடமோ கூட தரவில்லை ஹாலில் உள்ள கார்பெட்டின் மீதோ இல்லை சில சமயம் நாய்களை கட்டி போட்டு வைக்கும் அறையில் கூட உறங்கினான் இந்த உடஞ்ச கிளாஸ் பீஸ்க்கு இருக்க மதிப்பு கூட இல்லாத பிச்சைக்காரன் அவன் அவனை போய் ஒரு பிசினஸ் மேன் போய் சொல்லி எதுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுங்க ஏன் பா அதுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு ஒரு ஃபாரின் பிரீட் நாயாவது வாங்கி கொடுத்திருக்கலாம் அட்லீஸ்ட் எனக்கு கொஞ்சம் ஸ்டேட்டஸ் ஆவது கிடைச்சிருக்கும் சொசைட்டில சந்தனா தன்னை ஒரு நாயை விட கேவலமாக நினைப்பதை பார்த்து முடைந்து போன கண்ணாடிக்கு இருக்கும் மதிப்பு கூட தனக்கு இல்லை என்று சொல்லி அசிங்கப்படுத்தியும் தன்னை பற்றிய எந்தவித உண்மைகளையும் யாரிடமும் வெளியே சொல்லாமல் இவ்வளவு அசிங்கங்களையும் சகித்துக்கொண்டு ஏன் அமைதியாக வாழ வேண்டும் ஹரீஷ் ஹரீஷின் ரகசியத்தை அறிந்த சந்தனாவின் அப்பா தனது மகள் அவனை இவ்வளவு அசிங்கப்படுத்துவதை பார்த்தும் ஏன் அமைதியாக மௌனம் காக்கிறார் இப்படி ஒரு அசிங்கப்பட்ட வாழ்க்கையை ஏற்று வாழும் அளவிற்கு வெளிநாட்டில் தன் கணவர் லண்டனில் பெரிய தொழிலதிபர் என்றும் தன் தோழிகளிடம் சொல்லி சமாளித்தாள் அப்போது அவர்கள் தங்கள் கணவர்கள் கொடுத்த விலை உயர்ந்த பரிசுகளை காட்டும் போது சந்தனாவின் மனம் கொந்தளித்தது சரி பரவாயில்ல கல்யாணத்துக்கு தான் கூப்பிடுல அட்லீஸ்ட் உன் ஹஸ்பண்டை பண்ணுவியா இல்லையா எல்லாம் அவசர அவசரமா நடந்துருச்சுப்பா அப்புறம் அவரு ரொம்ப பிஸி பர்சன் அண்ட் லண்டன்ல ஒரு பெரிய பிசினஸ் மேன் இந்தியாவுக்கு வந்து கல்யாணம் பண்றதுக்கு கூட அவருக்கு டைம் இல்ல அதனாலதான் எங்க கல்யாணத்தை லண்டன்ல வெரி லிமிடெட் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் கூப்பிட்டு நடத்த வேண்டியதா போச்சு எவ்வளவு நாள் தான் உன் ஹீரோவை மறைச்சு வைக்கிறேன்னு பார்க்குறோம் இது தாண்டி என் ஹீரோ ஃபர்ஸ்ட் அனிவர்சரிக்கு வாங்கி கொடுத்த டைமண்ட் நெக்லஸ் ஒரு முறை வேலண்டைன்ஸ் டே அன்று ஹரிஷ் தனது மனைவி சந்தனாவுக்கு ரெட் ரோஸ் பொக்கே வாங்கி தர ஆசைப்பட்டான்

ஏன் கஷ்டglColor இந்த மூட் ஸ்விங்கும் எப்பவேணா வருது அப்படியே உன்ன மாதிரி ஒரு பைசாக்கு பயোজনেরல ம் சரி அத விடு உனக்கு 2 டேஸ் டைம் தரேன் என்ன பண்ணுவியோ தெரியாது वैलेंटाइन டேக்கு எனக்கு ஒரு காஸ்ட்லி gift வேணும் அதோட காஸ்ட் minimum 1 lakh అవ್ದிருக்கணும் हां ப்ரி உன்னால கொடுக்க முடியலனா ஏதாவது ஓட ட்ரெயின் முன்னாடி விழுந்து சாவு हां அப்போ அவதே என்ன புடிச்சு த르தரோ என்னை விட்டு போகட்டும் சந்தனா அவ்ளோ பானுனா என் கண்ணல கூட பார்த்ததில்லை அவ்வளோ காஸ்ட்ல எனக்கு கிஃப்ட் நான் எப்படி கொடுக்க முடியும் அது நீ என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும் நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா கேவலம் ஒரு பொண்டாட்டி கேக்குற ஒரு கிஃப்ட் கூட உன்னால வாங்கி தர முடியல சி சந்தனா அவ்வாறு கூறி சென்றது ஹரிஷுக்கு மிகவும் வேதனை அளித்தது ஒன்றும் பேசாமல் வேறு வழி இன்று அங்கிருந்து சென்றான் வேலண்டைன்ஸ் டே முடிந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு ஹரிஷ் சந்தனாவுக்கு தருவதற்காக கிஃப்ட் ஒன்றினை வாங்கி வந்திருந்தான் அப்படி அந்த கிஃப்ட் பாக்ஸில் என்ன இருக்கிறது என்று ஆர்வமாக திறந்து பார்த்தாள் சந்தனா அந்த கிஃப்டை பார்த்து மறுநொடியே அதிர்ச்சி அடைந்தாள் சந்தனா என்னது ஜிம்மி சூ சாண்டில்ஸா இது டென் லேக்ஸ்க்கு மேல இருக்குமே இது எப்படி நீ வாங்கிட்டு வந்த சந்தனா அது ஒரு தான் நினைச்சிட்டியா டூப்ளிகேட் இது அப்படி ஹரிஷ் கூறியவுடன் ஏமாற்றத்துடன் அந்த சாண்டல்களை தனது அறைக்கு எடுத்து சென்றாள் இருந்தாலும் அந்த சாண்டல்களின் குவாலிட்டியை பார்த்த சந்தனாவுக்கு ஹரிஷின் மேல் கொஞ்சம் சந்தேகம் வந்தது ஏனென்றால் அவற்றை பார்த்தாலே அவை அப்படியே ஒரிஜினல் போன்றே இருந்தது அவளுக்கு மறுநாள் அந்த சாண்டில்களை எடுத்துக்கொண்டு அதன் ஷோரூமுக்கு சென்றாள் சந்தனா அப்போது அங்கு இருந்த சேல்ஸ்கள் சந்தனாவை பார்த்து மேடம் நீங்க ராஜேஸ்வரன் ஃபேமிலி ஃப்ரெண்டா ராஜேஸ்வரன் ஃபேமிலி அவங்களா அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்களாச்சே அவங்க மீட்டிங் கிடைக்கிறதே பெரிய விஷயம் பெரிய பெரிய ஆளுங்களே அவங்க அப்பாயின்மெண்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் ஆனா நீங்க ஏன் அவங்கள பத்தி கேக்குறீங்க மேடம் உங்க கையில இருக்குல்ல இந்த பாக்ஸ்

அவ்வளவு பெரிய பணக்காரன் என்றால் எதற்காக சந்தனாவின் வீட்டில் வந்து அசிங்கப்பட வேண்டும் என்று நினைத்துக்கொண்டே அங்கிருந்து கிளம்பிய சந்தனா அவன் ஏதோ ஒரு தந்திர வேலை செய்துதான் இதை தனக்கு பரிசளித்திருக்கிறான் என்று தனக்குள் கூறிக்கொண்டாள் சில நாட்களில் அந்த சாண்டில்ஸை பற்றி மறந்தே போனாள் ஐயோ கடவுளே ஒரு நாள் காலையில் ஹரிஷ் காய்கறிகளை வாங்குவதற்காக வெளியே சென்று இருந்தான் அப்போது வேக வேகமாக கிளம்பிய சந்தனா கோபமாக ஹாலுக்கு வந்து கத்த ஆரம்பித்தாள் அம்மா ஹரிஷ் எங்க எனக்கு எப்ப தேவையோ அப்ப இருக்க மாட்டான் நான் இன்னைக்கு அவனை ஆபீஸ் கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா அந்த மகாராஜா வீட்லயே இல்ல ஆனால் சந்தனா ஹரிஷை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போதே அங்கு வந்தான் ஹரிஷ் இவனெல்லாம் ஆபீஸ் கூட்டிட்டு போறது ரொம்ப முக்கியமா நீ சும்மா இருமா ஹரிஷ் எங்க போய் தொலைஞ்ச நல்லா கேட்டுக்கோ நான் உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன் இனிமே என் கூட கிளம்பி என் ஆபீஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு வேலை செய் இப்படியே வீட்டுல வேலை செஞ்சு ஓபி அடிக்காத போய் சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா உன்னால எனக்கு லேட் ஆகுது ஒரு ரெண்டு நிமிஷம் சந்தனா ரெடி ஆயிட்டு வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல இப்பதான் என்ன முத முதலா வெளியே கூப்பிடுறான் என்னதான் அவளுக்கு என் மேல கோவம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் ஏதோ இருக்கு இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிடக்கூடாது எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணிடணும் உம் ஹலோ பொண்டாட்டி போலாமா வா ஆ மறந்துட்ட பேக் எடுத்துக்கிட்டியா சிறிது நேரத்தில் சந்தனாவும் ஹரிஷும் சந்தனாவின் அலுவலகம் வந்தடைந்தனர் ஹலோ மிஸ்டர் ஆஃப்டர் வீட்டுக்காரா நான் உன்னை பார்த்ததுக்காக ரொம்ப யோசிக்காத எப்பவும் கிழிஞ்ச தோணி அழுக்கு தாடின்னு தெருவாளர் பிச்சைக்கார மாதிரி இருப்ப ஆனா இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு ஏன்னு பார்த்த அவ்வளவுதான் ஒவ்வொரு ஆசையை வளர்த்துக்காத எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள வந்து சேர Hey princess. Hi. How are you? <laughs> ஆளைய பார்க்க முடியல எங்க போன நீ உன்ன பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கறதே பெரிய விஷயமா இருக்கு ஐயோ அவ்வளவு சீன் எல்லாம் இல்ல வீட்டில கொஞ்சம் வேலை அதிகம் அவ்வளவு ஓகே ஓகே ஐ ஹாவ் சம்திங் ஃபார் யூ சர்ப்ரைஸ் வாவ் சீ வாட் ஐ காட் ஃபார் யூ சபியஸ் சாச்சி லஹங்கா தீபிகா பருகோனே அவ கல்யாணத்துக்கு கட்டின அதே பிராண்ட் உனக்காக ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்த இத நீ உன் கல்யாணத்துக்கு போட்டா சும்மா தெறிக்கும் வாவ் இது எனக்காக வாங்கிட்டு வந்தியா திஸ் இஸ் சோ லவ்லி Thank you so much for the gift. இதுக்கெல்லாம் எதுக்கு தேங்க்ஸ் சொல்ற சந்தனா உனக்காக நான் என்ன வேணா வாங்கி தருவேன் என் ஃப்ரெண்ட் மூலமா ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி வாங்கினேன் ஜஸ்ட் இது 20 லட்சம் தான் ஆச்சு ஓ மை காட் 20 லட்சம்மா

இந்த பிராண்டட் அஷோக் மேலும் எதுவும் செய்வதற்கு முன்னர் அவனை தடுத்த ஹரிஷ் சில்க் யூஸ் பண்ணுவாங்க இது என்ன சீப்பா ஒரிஜினல் டிசைன் வேற மாதிரி இருக்கும் இது என்னது வேற மாதிரி இருக்கு ஒரிஜினல் கேப்பிட்டல் எஸ் இருக்கும் ஆனா இதுல என்ன இருக்கு ஸ்மால் எஸ் இருக்கு இந்த மாதிரி துணி எல்லாம் லோக்கல் மார்க்கெட்ல மார்க்கெட்டில் ரூபாய்க்கு கிடைக்கும் ஹரிஷ் வாரி சொன்னதும் சந்தனாவும் அந்த லோகோவை பார்த்து அது டூப்ளிகேட் என்பதை உறுதி செய்து கொண்டால் அதை பார்த்து அசோக் என்ன செய்வதென்று தெரியாமல் திணறி நான் என் ஃப்ரெண்ட் தான் தேங்க்யூ பை மிஸ்டேக் தப்பா அனுப்பியிருப்பான் நான் உனக்காக ஒரிஜினலே ஆர்டர் பண்றேன் சந்தனா நான் உனக்கு டூப்ளிகேட் எதுக்கு கொடுக்கப் போறேன் சொல்லு ஐ மீன் ஆ ஓ ஐ ஜஸ்ட் காட் அ கால் ஒரு நிமிஷம் வந்துடுறேன் ஆ ஹலோ ஓகே ஓகே

அவளது பதிலுக்கு காத்திருக்காமல் அங்கிருந்து வேக வேகமாக கிளம்பி சென்றான் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல இந்த மாதிரி இவன் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல நான் அவன் கூட நிறைய சண்டை போட்டிருக்கேன் அசோக் மாதிரி ஆளுங்க கிட்ட நான் ஏமாந்துற கூடாதுன்னு எதை பத்தியும் கவலைப்படாம எனக்காக பேசிட்டு போறான் ஃபர்ஸ்ட் டைம் செக்யூரா ஃபீல் பண்ண வைக்கிறான் ஒருவேளை நான் தான் இவனை பத்தி புரிஞ்சுக்காம என்கிட்ட இருந்து ரொம்ப தள்ளி வச்சிருக்கேனா எக்ஸ்கியூஸ் மீ மேடம் என்ன இது முட்டாள்தனமான திங்கிங் அசோக் என் பிசினஸ் பார்ட்னர் அது மட்டும் இல்லாம பெரிய பணக்காரன் பிசினஸ் வேர்ல்டுல கிங் நம்ம கம்பெனில இன்வெஸ்டர் வேற ஹரிஷ் சொன்னது கேட்டு அசோக் பார்ட்னர்ஷிப்ல இருந்து போயிட்டா என்ன ஆகும் ஹரிஷ்காக இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டது என்னால வீணடிக்க முடியாது இந்த கம்பெனிக்கு ஹரிஷ விட அசோக் தான் முக்கியம் ஹரிஷ் உனக்கு என்ன பைத்தியமா என்ன நினைச்சிட்டு இருக்க எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா அவ்வளவு தைரியம் வந்துருச்சா ஏதோ ஒரு நாள் கொஞ்சம் இடம் கொடுத்து ஆபீஸ்க்கு கூட்டிட்டு வந்தா இவ்ளோ ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிருக்க உன்ன ஆபீஸ்க்கு கூட்டிட்டு வந்து பெரிய தப்பு பண்ணிட்ட சந்தனாவின் பேச்சிற்கு எந்த பதிலும் பேசாமல் அமைதியாக இருந்தான் ஹரிஷ் அப்போது காபி மாக்குடன் கோபமாக நின்று கொண்டிருந்த அசோக் டேய் பிச்சைக்காரா இங்க வாடா ஏண்டா பெரிய இவனடா நீ இங்க பாருடா சொல்றத நல்லா கேட்டுக்கடா நான் இருக்கிறப்பவே என் கிஃப்ட பத்தி பேசுற அளவுக்கு உனக்கு தைரியமா உன் மூஞ்சிய பார்த்தா அந்த டூப்ளிகேட்ட கூட வாங்க வக்கு இல்லாத மாதிரி இருக்க நீ என்ன சொல்றியா டேய் உன் லெவல் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேச பிச்சக்கார நாய் நீ என்ன எதிர்த்து பேசுறியா இங்க இருந்து வெளியே போடா என்று கூறி அசோக் அனைவரின் முன்னிலையிலும் தன்னை அசிங்கப்படுத்தியதை அரிஷுக்கு மிகுந்த கோபத்தை வரவழைத்தது மற்றவர்கள் தனது அமைதியை அடிமைத்தனம் என்று இனியும் நினைக்க கூடாது என்று பதிலடி கொடுக்க முடிவு செய்தான் ஹரிஷ் அதனால் இவ்வளவு நாள் அடக்கி வைத்திருந்த கோபத்தை எல்லாம் இப்போது வெளிக்காட்ட ஆரம்பித்தான் அசோக்கின் கைகளை முறுக்கிய ஹரிஷ் முன்னாடி நின்னுட்டு இருக்கா அவ பொண்டாட்டா அவ கிட்ட இருந்து நீ எவ்வளவு தள்ளி இருக்கையோ அவ்வளவு நல்லது உனக்கு ரெண்டாவது என் பொண்டாட்டிக்கு நீ எல்லாம் கிஃப்ட் வாங்கி தர வேண்டிய அவசியம் இல்லை அவளுக்கு நான் வாங்கி தருவேண்டா கடைசியா ஒரிஜினல் தர துப்பு இல்லைனா கொஞ்சம் ராஜா தனது கோபத்தை மொத்தமும் கொட்டி விட்டு அலுவலகத்தை விட்டு வெளியே வந்த பிறகு விட்டுரிஷின் மனம் மிகவும் லேசானது அப்போது அவனது மொபைலுக்கு ஒரு ஒரு கால் வந்தது அதை அட்டன் செய்தான் தான் வெயிட் இருந்தேன் சார் ஈவினிங் ஸ்பெஷல் மீட்டிங் செட் அட்ரஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்து மீட் பண்ணி பாருங்க அப்புறம் இது கோடி டீல் சார் நீங்க இந்த அந்த ப்ராஜெக்டை எடுத்துக்க முடியும் சார் சார் எனக்கு யார மீட் பண்றத பத்தியும் எப்பவும் எந்த பிரச்சனையும் இருந்ததே இல்லை புரியுதா ஆனா நீங்க எனக்கு ரெண்டு கண்டிஷன்ஸுக்கு ஓகே சொல்லணும் ஒன்னு சபியசாட்சி பிராண்ட்ல இமீடியா ஒரு லெஹங்கா வேணும் அதோட காஸ்ட் மினிமம் ஒரு கோடியாவது இருக்கணும் ரெண்டாவது அது என்ன உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன் அதுவும் ரொம்ப முக்கியம் இந்த செஞ்சு முடிச்சிருங்க ஆட்டோ போலாம் போலாம் கோல்டன் கோல்டன் இந்த மாநிலத்திலேயே மிகவும் லக்ஸரியான ரெசிடென்சியல் ஏரியாவாகும் ஆனால் அரிஷ் யாரை பார்க்க செல்கிறோம் எந்த மாதிரி இடத்துக்கு என்ற எந்த தகவலும் இன்றி வாட்ஸ்அப்பில் வந்த அந்த முகவரிக்கு லோக்கல் ஆட்டோவில் ஏறி சென்றான் அந்த ஏரியாவில் அந்த சிட்டியில் இருக்கும் பணக்காரர்கள் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களில் உள்ள பணக்காரர்களின் வீடுகளும் உள்ளன பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் அங்கு வந்து செல்வார்கள் அதனால் அங்கு ஒரு சாதாரண ஆட்டோவில் இருந்து இறங்கி அவனை கசங்கிய சட்டையுடனும் செருப்புடனும் உள்ளே செல்ல முயன்ற அரிஷை பார்த்த செக்யூரிட்டிகள் அவனை தடுத்தனர் தம்பி நீ பாட்டுக்கு எங்க உள்ள பார்க்க வந்திருக்கேன் இப்ப போகணும் கொஞ்சம் வழி விடுங்க இப்படிதான் தான் வரவும் போறவும்லாம் சொல்றா. உன்ன ஒரு தடவையாவது கண்ணாடியில பாத்திருக்கயா? செருப்பும் ஆளு அவனம். தம்பி, இது கோல்டன் pearl society. Hey, I'm so proud of you, Vaibhav. Forbes top richest man in India-ல வந்திருக்க. அதுமட்டுமில்லாம real estate நம்பர் 1 இருக்க. india one of the richest society आन, Golden Palm society நீ. இந்த இருக்கிற பெரிய பெரிய buildings one and only நீ. இதெல்லாம் பார்க்கறப்போ

யாராவது பார்த்தா நம்ம சொசைட்டியோட ரெபியூஷன் என்ன ஆகும் தெரியாதா பாருங்க சார் எவ்வளவு சொல்லி இந்த பிச்சைக்காரன் உள்ள போனா நட முடிக்கிறான் அதனாலதான் சார் தள்ளிவிட்டேன் சார் ஹரீஷ் சார் நீங்களா சாரி சார் நான் உங்களை சரியா பார்க்கல நீங்க வரீங்கன்னு சொல்லிருந்தா நானே உங்களை ரிசீவ் பண்ண வந்திருப்பேன் சார் டேய் வெஸ்ட் பலோ சார் இவர் யாருன்னு தெரியுமாடா இல்ல சார் உன்னால ஹரிஷ் சார் கிட்ட எனக்கு தான் கெட்ட பேர் இப்பவே உன்னை வேலையை விட்டு தூக்கு சார் இருங்க இதில் அவர் மேல எந்த தப்பு இல்லை என்ன மாதிரி பார்க்க பிச்சக்கார மாதிரி இருந்தா யாரா இருந்தாலும் அப்படித்தானே பண்ணுவாங்க சார் நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க உங்களை பார்த்து நாலு வருஷம் ஆச்சு சார் அப்ப எப்படி இருப்பீங்க ஆனா இப்போ மிஸ்டர் வைபவ் அதை பத்தி எல்லாம் சொல்ல இப்ப எனக்கு நேரம் இல்லை அதெல்லாம் நேரம் வரப்ப சொல்றேன் நான் இப்ப உள்ள போகணும் ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் ஒன்று இருக்கு நான் உங்களை மறுபடியும் வந்து பார்க்குறேன் என்று கூறிவிட்டு ஹரிஷ் உள்ளே சென்றான் அவ்வளவு பெரிய பணக்கார முதலாளியே அந்த பிச்சைக்காரன் போல் இருப்பவனிடம் அவ்வளவு பவியமாக நடந்து கொண்டதை பார்த்த அந்த செக்யூரிட்டி மிரண்டு போய் நின்றார் அவ்வளவு பெரிய பணக்காரன் ஏன் ஹரிஷை சார் என்று அழைக்க வேண்டும் ஒருவேளை அவன் மிகப்பெரிய பணக்காரனா அப்படி என்றால் ஏன் இவ்வாறு நடிக்க வேண்டும் என்று அந்த செக்யூரிட்டிகள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர் ஹரிஷ் உள்ளே நடந்து சென்ற அந்த சொசைட்டியின் கிளப் ஹவுஸை அடைந்தான் அப்போது அங்கு கோட் சூட் அணிந்த பெரிய மனிதர்கள் இருந்தனர் அவர்களை பார்த்த ஹரிஷ் அங்கு வெளியே வந்து ஒரு செடியின் மறைவில் அமர்ந்து யாருக்கோ கோபமாக கால் செய்தான் இவங்களோட தான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்கன்னு ஏன் முன்னாடியே சொல்லல இவங்க கூட எவ்வளவு பெரிய டீலா இருந்தாலும் பரவாயில்ல நான் செய்ய முடியாது யார் அந்த பெரிய ஆட்கள் அவர்களை பார்த்து ஏன் தனது முகத்தை மறைத்து கொண்டு அங்கிருந்து சென்றான் அவ்வளவு பெரிய டீலை வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு ஹரிஷின் வாழ்வில் இதற்கு முன் சம்பவங்கள் என்ன ஹரிஷ் மிக பெரும் பணக்காரன் என்றால் ஏன் வீட்டோடு மாப்பிளையாக அசிங்கப்பட வேண்டும் அவனை பற்றிய உண்மை சந்தனாவுக்கு தெரிந்தால் என்ன செய்வாள் ஹரிஷ் சந்தனா திருமணம் ஏன் நடந்தது இப்போதே போக்கெட் எஃப் டவுன்லோட் செய்யுங்கள் கிங் தொடரை கேளுங்கள்